ராமலிங்காபயம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் பரிபூரண அருளை பெற்ற சிதம்பர ராமலிங்க சுவாமிகளின் திருவருளை மனமொழி மெய்யால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். நாம் செய்த செயலின் நுழைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணி நாம் செயல்பட்டாலே நமக்கு ஆன்ம லாபம் கூடும். நம் பெருமான் உபதேச வினா என்ற தலைப்பில் இரண்டாவது கன்னியில் தொம்பத உருவோடு தம்பத வெளியில் தோன்றா சி பதம் நான் காணல் வேண்டும். தொம்பத உருவோடு தம்பத வெளியில் தோன்றா சி பதம் நான் காணல் வேண்டும். எம்பதம் ஆகி இசைவாய தோழி இசையாமல் வீணில் அலைவாய தோழியனை பாடலை பதிவு செய்கின்றார். தொம்பதம், துவம் என்றால் பதம், துவம் நீ, உன்னுடைய உருவம் அருள். அருள் என்பது கடவுள் தயவு, அது பெரும் ஜோதி, பேரறிவு. தம்பத வெளியில் உன்னுடைய அருவெளியில். நடராஜ மாலை 18ஆம் பாடலில் ஒருவரும் இவ்வண்டங்கள் அத்தனையும் அருள்வெளியில் உரு சிறு அணுக்களாக ஊட செய்ய அவ்வெளியின் நடுநின்று நடனமிடும் ஒரு பெருங்க அரசே என்கின்றார். அப்படி உள்ள அனாதியான சி எனும் பரம ஆகாசம் அனாதி. அதற்கு காரணமாக சேரமாகிய கடவுளாகிய நீ அனாதி. உன்னை நான் காணல் வேண்டும். அது என்னுடையதாக்க இணைவாய தோழி இசையாமல் வீணில் அலைவாய தோழி என்கின்றார். ஆக மனமாகிய தோழி நம் பெருமான் உன்புடை நான் பிறர் போல் உடுக்க விளைந்தேனோ, உண்ண விளைந்தேனோ, வேறு உடைமை விளைந்தேனோ எனவும், மேலும் படிப்படக்கி கேள்வியெல்லாம் பற்றற விட்டடக்கி பார்த்திடலும் அடக்கி ஒரு பரிசலாம் அடக்கி தடிப்புறும் ஊன் சுவை அடக்கி காந்தமெல்லாம் அடக்கி சாதி மதம் சமயமெனும் சலக்கை அடக்கி மடிப்படக்கி நின்றாலும் நில்லேன் நான் எனவே வனக்குரங்கு உயப்ப என்றன் மனக்குரங்கு குதித்த துடிப்படக்கி. அவ்வாறு மனதை அலைய விடாமல் என்னை ஆட்கொண்டு எம்பதம் ஆக்க, அதாவது எல்லா உயிருக்கும் ஆன்மா பொது, எல்லா உயிரினும் கடவுள் ஆன்ம ஒளியாய் உள்ளார், அவர் பொது. அப்படி ஆன்மா இயக்க சக்தி தேவை. உடல், கருவி, கரணம், ஜீவன் இவற்றை ஜீவிக்க காற்று தேவை. இவை யாவும் சக்தி பெற அந்த உடலுக்கு உபகார கருவியாகிய பசியை பொதுவாய் வைத்துள்ளான் இறைவன். உன் பதம் நான் பார்க்க, நீ உள்ள ஆன்மா பசியால் வாடும்போது ஆகாரம் கொடுத்து அதை நான் காப்பாற்ற நீ என்னை பார்ப்பாய். ஆக காற்றின் இயக்கமாகிய மனதின் செயல்பாடை எவ்வித ஆதாரமில்லாத ஏழைகள் பசியை போக்க போக்க பரோபகார செயல் நான் செய்ததால் எனக்கு ஆற்றல் கூட கூட மனம் அமைதியானது. தொடர்ந்து அன்னவிரயம் செய்ய செய்ய ஆற்றல் உபகார சக்தியின் உதவியால் ஆன்ம ஒளியுடன் கூடி அறிவினில் ஓர் அறிவு பெற்று துன்ப மறுத்து ஒரு சிவதுரியம் கிடைத்தாலும் சரி இல்லைனாலும் சரி என உன்னிடம் மாறாத அன்பு கொண்டு உயிர்கள்பால் தயவு கொண்டு நான் செயல்பட செயல்பட மனமுருக கண்களில் நீர் பெருக அழுதேன். நீயே வந்து திருக்கதவும் திறந்து திருவருள் பேரொளி காட்டி திருவமுதம் ஊற்றி ஓதுகின்ற சூதனைத்தும் ஓதுகின்ற சூனதனத்தையும் காட்டி உளவதனைத்தையும் காட்டி உள்ளதனை உள்ளபடி உணர வைத்தனையே என்கின்றார். ஆக அருள் என்பது கடவுள் தயவு, ஜீவகாருண்யம் என்பது ஜீவர்கள் தயவு. ஆக சிறிய தயவு கொண்டு பெரிய தயவாகிய கடவுளின் அருளை அதை அறிந்து அம்மயமாகி எம்பதமாய் இசைந்தாய் இறைவா என போட்டுகிறார் நம் பெருமான். ராமலிங்கா அபயம். திருச்சிற்றம்பலம்.